Nee varuvai ena.
Uma.
என்னனே?
என்னம்மா ரெண்டு பேரும் வந்து இங்க தனியா நின்னுட்டு இருக்கிய?
அது ஒண்ணும் இல்லனே, சத்யாக்கு உள்ள ஒரே சத்தமா இருக்கானே, அதான் கூட்டிட்டு வெளியே வந்தேன்.
நிச்சய வீடுனா சத்தமா தானே இருக்கும், உள்ள வாங்கம்மா.
ஆ சரிண்ணே, நீ போன வாரேன்.
ஆ சரிம்மா.
எப்போ நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். ஆமா சத்யாம்மா, நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். மா, மோதிரத்தை தூக்கி விசிறடிமா, கையில இருந்தா மாட்டிக்க போறோம். சத்யா, ரெண்டு மோதிரத்தோட விலை எவ்வளவு தெரியுமா? 1,00,000 ரூபாய். அப்படி அசால்ட்டா தூக்கி விசிறி அடிக்க முடியுமா? நான் சேஃப்டியா ஒளிச்சு வச்சுக்கிறேன். சரி மம்மி, டப்பாவையாச்சும் தூக்கி தூர போடு, ரிங்கை மட்டும் எங்கேயாவது ஒளிச்சு வை. ம் சரி சத்யாம்மா, நிச்சயம் எப்படி நடக்குன்னு உள்ள போய் பாப்போம் வா.
ஐயோ, இந்த பொண்ணு வேற.
என்ன மாப்பிள்ளை ரொம்ப வெக்கப்படுறாரு போல இருக்கு, அங்க தள்ளி நிக்கிறாரு.
என்னது இது? சூர்யா அந்த பிள்ளை பக்கத்துல நிக்காம தூரமே நிக்கானே, எதுக்கு? ஐயோ, பார்க்கவே என்ன நினைப்பாவே, ஏன் அந்த பையன் இப்படி மானத்தை வாங்கியான்னு தெரியலையே. ஆனந்தே, ஆனந்தே.
என்னத்த?
சூர்யாவை அந்த பிள்ளை பக்கத்துல நான் வந்துட்டு நிக்க சொல்லுப்பா.
ஆ சரித்த.
ஜெயந்தி அக்கா, நம்ம சந்தேகப்பட்டது சரிதான், இவன் தான்க்கா மாப்பிள்ளை. அம்மா ஷில்பா, இப்ப என்ன பண்றது? ஏக்கா, ஏதாவது பண்ணி இந்த நிச்சயத்தை நிறுத்தணும். ஆமாமா நிறுத்திடணும். ஆமா, நம்மளுக்கே எவ்வளவு கோவம் வருது, அன்னபூர்ணி அக்கா சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காவ. இவிய மவள தானே முதல்ல பார்க்க வந்தா? ஆமாக்கா, அதான் என்னன்னு எனக்கும் தெரியல. சரி சரி, அவிய கிட்டே கேப்போம். அன்னபூர்ணி அக்கா. என்ன ஏக்கா, இந்த மாப்பிள்ளை தானே அன்னைக்கு உங்க மகளை பொண்ணு பார்க்க வந்தா, இன்னைக்கு இந்த பொண்ணை நிச்சயம் பண்ண வந்திருக்கா? நீங்களும் சந்தோஷமா வந்து உட்கார்ந்துருக்கிய, உங்களுக்கு இந்த விஷயம் வருத்தமா இல்லையோ? நீங்க ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா, நிச்சயத்தை நிறுத்தி விடுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு நிச்சயத்தை நிறுத்திடுவோம். ஐயோ, என்ன பேச்சு இதெல்லாம்? அப்படிலாம் இந்த நிச்சயத்தை நிறுத்திடக்கூடாது. நிச்சயம் நல்லபடியா நடக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது, எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பையன் சரோஜாக்கு பார்த்த மாப்பிள்ளை இல்ல. நான் கூட உங்களை மாதிரி அன்னைக்கு தப்பா தான் நினைச்சிட்டேன். இது எங்க தோட்டக்கார ஓனர் வீட்டு பையன். அன்னைக்கு பொண்ணு பார்க்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரு. சரோஜாக்கு பார்த்துக்க மாப்பிள்ளை வேற. இது கூட சொப்பன சுந்தரி அம்மாவுக்கு தெரியுமே. ஆமா எனக்கு தெரியும். நீங்களெல்லாம் தண்ணி எடுக்க போறேன்னு ஓடிட்டிய. மாப்பிள்ளை பையன் அதுக்கப்புறம் தான் வந்தான். இந்த பையன் அளவுக்கு இல்லாட்டியா அந்த பையனும் அழகா தான் இருந்தான். அப்படியா? நாங்க பார்க்காம போயிட்டோமே. நீ பார்த்தா மட்டும் உருப்பிட்டுமாக்கோ. சரியான சின்ன முடிஞ்சேலு. நாம வந்து இங்க உட்கார்ந்ததுதான் தப்பு. ஆமா, இங்க வந்து உட்காரு, பின்னாடி வரிசையில போய் உட்காந்து போங்க. அதுல போய் உட்காந்து திட்டம் தீட்டுங்க, யாரு கூடயே எப்படி கெடுக்கலான்னு.
ஏய் மச்சான், உங்க அம்மா என்ன ஏசியாவடா. என்ன சொல்ற, எங்க மாமியா? ஆமா மச்சான், அங்க பொண்ணு சும்மா தனியா நின்னுட்டு இருக்கு பாரு. அதுக்கு என்னடா, நான் என்ன பண்ணணும்? டேய், புரிஞ்சுதான் பேசுறியாடா? பொண்ணுக்கு பக்கத்துல போய் நில்லுடா, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. வேண்டாம், இங்க நின்னாலும் வீடியோல கவர் ஆகும். டேய் மச்சான், உன்கிட்ட எல்லாம் என்னத்தடா சொல்லி புரிய வைக்கிறது? போடா, அந்த பொண்ணு பார்த்துட்டே இருக்கு.
என்ன சார், மாப்பிள்ளை வெக்கப்படுறாரோ? பொண்ணு வேணா பக்கத்துல வந்து நிக்க சொல்லட்டுமா?
மச்சான், அவங்கள கலாய்க்கிறாங்க மச்சான். போடா, பக்கத்துல போய் நில்லு. நீ வேணா போய் பக்கத்துல நில்லு, நான் போக முடியாது. ஏய், அது எனக்கு தங்கச்சிடா, நான் எப்படிடா போய் நிக்கிறது? நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா நின்னா நான் வந்து வாழ்த்து வேணா பாடலாம். பூமலர் தூவி வசந்தங்கள் வாழ்த்த. ஷோ, அறுக்காத ஆனந்த். தள்ளி நில்லு மச்சான், தங்கச்சி வெயிட் பண்றாங்க. ஏய் போடா, நீ போடா. ஆனந்த் தள்ளாத ஆனந்த். அடிக்க அடிக்க தான் அம்மி கூட நகருமாண்டா. அந்த மாதிரி தான் உன்னையும் அடிச்சு தள்ள வேண்டி இருக்கு. என்ன கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா போதும், இதுவே போதும், விடு ஆனந்த்.
நிச்சய மோதிரம் எங்க போச்சுன்னு தெரியலையே. எந்த அளவு போச்சு? சின்ன பிள்ளையில ஏதோ எடுத்துட்டு போய் எங்கேயும் போட்டுட்டு வளோ.
சாருமா.
என்னம்மா?
நிச்சயம் பண்ண போற நேரத்துல நீ இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா, நிச்சய மோதிரம் எடுத்துட்டு வந்தோம்ல, அது இப்போ எங்க போச்சுன்னே தெரியலம்மா. அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
நீ ஹேண்ட் பேக்ல தானம்மா வச்சிருந்த?
ஏம்மா, பேக்ல தான் வச்சிருந்தேன், ஆனால் இப்போ காணையில. அதான் அந்த பழத்தட்டில் எதுலேயும் மிஸ் ஆகி வந்திருக்குமோன்னு பார்த்துட்டு இருக்கேம்மா.
அப்படியா, ஹேண்ட் பேக்ல இல்லையா? வீட்ல இருந்து கிளம்பும்போது இதுக்கு தான் ஒரு தடவைக்கு 10 தடவை சொன்னேன் கவனமா இருன்னு.
ஏம்மா, நானே கவனமாக தான் எடுத்து வச்சிருந்தேன், இப்போ காணலையே. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. மோதிரத்துக்கு எங்கே போவேன்?
சரிம்மா, மறுபடியும் இந்த தட்டுல எல்லாம் தேடி பாரு இருக்கான்னு.
ஏய் மச்சான், என்ன ஏன்டா பார்த்துட்டே இருக்க? அந்த பொண்ணை பாருடா. ஏய் சும்மா இருடா, பார்க்க முடியாது. மச்சான் ஏன்டா இப்படி பண்ற? அந்த பொண்ணு உன்னையவே பாக்குதுடா. அது பார்த்தா பார்த்துட்டு போட்டும், நான் பார்க்க முடியாது.
பாமா.
சொல்லுங்க மாமா. மேடையில நிக்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்காம என்னையே பார்த்துட்டு இருக்கீங்களே, எதுக்கு? ஷேக் மாமா.
என்ன இருக்கு?
மேடையில பொண்ணு மாப்பிள்ளை இருக்காவ பாருங்க.
ம், சரி இருக்கு.
சாக்லேட் கேளு. சாருமா, பார்த்து பொறுமையா தேடுமா. பதர்னீனா மோதிரம் கிடைக்காது.
சாரு.
என்னங்க?
நிச்சய மோதிரத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தா என்னாச்சு சாரு?
ஏங்க, நிச்சய மோதிரத்தை எங்கே வச்சேன்னு தெரியல, அதைத்தான் தேடிட்டு இருக்கேன்.
என்னது, எங்க வச்சேன்னு தெரியலையா?
ஏங்க, பையில தாங்க வச்சேன், ஆனால் எங்கே போச்சுன்னு தெரியலையே.
இவ்ளோ கேர்லெஸ்ஸாவா இருக்குது சாரு? எல்லா இடத்துலயும் நல்லா தேடி பாரு.
எல்லா இடத்துலையும் நல்லா தேடிட்டேங்க, எங்கேயுமே இல்லை. இப்போ மோதிரத்துக்கு என்ன பண்ணுறது? சம்மந்தி வீட்டில் என்ன நினைப்பாவுன்னு தெரியலையே.
சரி பதறாத சாரு, ஒருவேளை கார்ல எங்கேயாவது மிஸ் ஆயிருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க, மோதிரம் ஒருவேளை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியலையே. சம்மந்தி வீட்டில தான் பேசணும்.
சரிங்க, சீக்கிரமாவே அந்த காரில் தேடி பார்த்துட்டு வந்துருங்க. அங்கேயும் இல்லைன்னா வீட்டை சொல்லலாம்.
ம், சரி சாரு.
மச்சான், நான் கீழே போய் உட்காரியேன்டா. போதானே, இங்கே நில்லு. இங்க பார் மச்சான், நிச்சயம் உனக்கு தான் நடக்குது, எனக்குன்னு எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்க போறாங்க. நான் கொஞ்சம் கீழே சேர்ல போய் உட்காந்துருக்கேன். அப்போவாது அந்த பொண்ணு கூட பேசுவல்ல. டேய், என்னை பத்தி என்னடா நினைச்சிட்டு இருக்க? எப்பா, நான் எதுவுமே சொல்லலப்பா, நான் கீழே போய் உட்காரியே. சோ, இவனும் போயிட்டான். எப்போ இந்த நிச்சயம் முடியுமோ, ஒரே டென்ஷனா இருக்கு.
சரோஜக்கா, இந்த வீட்டில் தான் ஜோடிப்பெல்லாம் பிரமாதமாக இருக்கு பார்த்துக்கிடுங்க. இதுதான் நிச்சய வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற நெட்ட மாதிரி?
ஏக்கா, அங்கே பாருங்க, டெக்கரேஷன்லாம் பலமாக இருக்கு. வாங்கக்கா, உள்ள போய் பார்க்கலாம்.
ம், வா நெட்ட மாதிரி போவோம். சூர்யாவுக்கு நிச்சயம் மட்டும் நடந்திருக்கவே கூடாது. இப்போ என்ன பண்றதுனே தெரியலையேம்மா, மோதிரம் கிடைக்கவே இல்லையே.
சாரு, கார்லயும் மோதிரம் இல்ல.
இல்லையா? என்னங்க பண்ண?
வேற யார்ட்டையாவது கொடுத்து வச்சியான்னு யோசிச்சாரு. என்னாச்சு அலெக்ஸ்? துரை, நிச்சய மோதிரத்தை காணுமா?
என்னது, நிச்சய மோதிரத்தை காணுமா? இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா வச்சு ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல.
நாங்க மோதிரம் வாங்கிட்டு வந்தோம், பத்திரமா தான் கொண்டு வந்தோம். வச்ச இடத்துல காணாம போயிருக்கு, எப்படி முன்கூட்டியே சொல்ல முடியும்? இப்போ மோதிரம் மாத்தணுமே தான் வந்து பார்த்தே தேடினா காணும்.
சரி, காணோம்னா இப்ப என்ன பண்ண முடியும்? மோதிரத்தை வேணா யார்கிட்டயாவது சொல்லி வாங்கிட்டு வர சொல்லலாமா?
ஏங்க, நேரம் ஆயிட்டுல.
ஆமா, நேரம் வேற ஆயிப்போச்சு.
என்ன எப்படின்னா தட்டை மட்டும் மாத்திக்கிடுவோமா?
ஆமா, அதுவும் சரிதான். வந்தவியெல்லாம் பசியோட இருக்காவல்ல. தட்டை மாத்தினாலும் நிச்சயம்தான்.
ஆமா, அதுவும் சரிதான். தட்டையும் மாத்திக்கிடுவோம் வாங்க. துரை, எதுவும் தப்பா எடுத்துக்கிடாத. சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அலெக்ஸ். வாங்க, எல்லாரும் போவோம்.
ஏக்கா, சீக்கிரம் வாங்கக்கா.
துரை. ம், சொல்லு அலெக்ஸ். ஏன்பா இன்னும் பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? அழகா சம்மந்தின்னு கூப்பிட்டுக்கோங்கப்பா. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க, அப்படியே சொல்லி பழகிட்டோம்ல மாமா. சரிப்பா, பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் கூப்பிட்டுக்கோங்க. சம்மந்தி, என் மகனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எனக்கு மனப்பூர்வமான சம்மதம். எனக்கும் தான் மனப்பூர்வமான சம்மதம். எங்க மகளை உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி தரதுல எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம். எனக்கும் மனப்பூர்வமான சம்மதம்.
ஆமாமா, எங்களுக்கும் மனப்பூர்வமான சம்மதம்.
தட்டை வாங்கிக்கோங்க சம்மந்தி.
ஜீவன் என் ஜீவன் என்னை நீங்கி போகலாமா? காதல் என் காதல் அது ஏங்கி போகலாமா?
சரோஜக்கா, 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 அழாதங்கக்கா. ஏக்கா, ஒரு மேடையில் தான் நிற்காரு, நம்ம போய் சொல்ல வாங்கக்கா. நிச்சயம் தானக்கா நடந்திருக்கு, வெறும் தட்டு தாக்கா மாத்திருக்காவ. வாங்கக்கா, போய் போட்டோ எடுக்க போன மாதிரி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துருவோம்.
நெட்ட மாதிரி நான் எங்கே வரல நெட்ட மாதிரி.
15 வருஷம் காத்திருந்தது இன்னைக்கு முடிஞ்சு போச்சு நெட்டமாரி.
ஏக்கா அழாதங்கக்கா, நிச்சய தட்டு தாக்கா மாத்திருக்கா, நம்ம போய் சொல்லலாம் வாங்க.
இல்ல, நான் வரல, வீட்டுக்கு போறேன்.
சரோஜக்கா, அவர் உங்க சூர்யாக்கா, ஏன்க்கா வேண்டான்ட்டு போறிய?
அவன் தான் என்ன வேண்டான்னு மறந்துட்டானே. வீட்டுக்கு போல வா நெட்டமாரி.
ஏக்கா வாங்கக்கா, போய் சொல்லிட்டு போலாம்க்கா.
வேண்டாம், நீ யார்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்லக்கூடாது.
ஏக்கா ஏன்க்கா இப்படி பண்றீங்க? இவ்வளோ தூரம் இதுக்காக தானக்கா வந்தோம், அவர்கிட்ட சொல்லிடலாம்க்கா.
வேண்டாம், அவனுக்கு பிடிச்சதுனால தான் இந்த நிச்சயமே நடந்திருக்கு. அவன் எனக்கு பிடிச்ச பொண்ணோட வாழ்ந்துட்டு போட்ட நெட்டமாரி. வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரோஜக்கா சொல்றது கேளுங்கக்கா.
என்னால இந்த கொடுமையில பார்க்க முடியல நெட்டமாரி, நான் போறேன்.
சரோஜக்கா, சரோஜக்கா.
மாரி.
எங்கேயோ அடிக்கடி கேட்ட குரல் மாதிரி இருக்கு. ஐயோ அம்மா, நீயா?
நான் தான்.
உன் மூஞ்சிலே இப்போதைக்கு முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், முழிச்சிட்டேனே.
எதுக்கு முழிக்க கூடாதுன்னு நினைச்ச?
ஒரு சின்ன விஷயம், இந்த நிச்சயத்தை நிறுத்து, நான் வாரேன்னு சொன்னேன். நிறுத்துனியா? நீ எல்லாம் ஒரு அம்மாவா?
அடிச்சேர்ப்பாங்க, நிச்சயத்தை நிறுத்துறது உனக்கு அவ்வளவு சின்ன விஷயமா போச்சா? ஒரு நல்ல காரியத்தை நிறுத்த சொல்றியா, அவிய மேல அப்படி என்ன பொறாம உனக்கு?
நான் வர வரைக்கும் நடக்கக்கூடாது, நான் வந்து பார்க்கணுமே தான். போம்மா, நான் இப்பதான் வந்து வரக்குள்ள முடிஞ்சு போச்சு. நான் கோவத்தோட வீட்டுக்கு போறேன்.
வந்துட்டாளா, தின்னுட்டாரு போ.
நிச்சயத்தை பார்க்கல நான் திங்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோட இருக்கேன். நான் போறேன், எனக்கு சோறு வேண்டாம்.
ஆமா, பெரிய கொள்கை. வீட்டுல போய் பழைய கஞ்சி குடி, அப்ப புத்தி வரும்.
Mummy, mummy.
என்னப்பா சூர்யா?
மம்மி, அதான் எல்லாம் முடிஞ்சிட்டல, நான் இறங்கி வரவா?
இரு சூர்யா, இனிமேதான் எல்லாரும் போட்டோ எடுக்க வருவாவ.
வேண்டாம் மம்மி, போட்டாலும் இப்போ வேண்டாம். நான் போய் கார்ல உட்கார்றேன், வாங்க.
சூர்யா, அப்பா யாசுவாவ, இனிமேதான் போட்டோ எடுக்க எல்லாரும் வருவாவ. கொஞ்ச நேரம் அங்கேயே நில்லு. என்ன பையன் இவன், கிளி மாதிரி பிள்ளை பக்கத்துல எனக்கு இறங்கிட்டா இறங்கிட்டாங்க.
ஷோ, எப்படா இறங்கி போவோம்னு இருக்கு எனக்கு.
மம்மி, மோதிரத்தை ஒளிச்சு வச்சா நிச்சயம் நடக்காதுன்னு சொன்னல மம்மி, தட்டை மாத்தி நிச்சயத்தை முடிச்சிட்டாங்க. இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல சத்யா. மோதிரம் தொலைஞ்சிட்டு என்கிட்ட வந்து என் மைனி சொல்லுவான்னு நினைச்சிட்டு உட்காந்துருந்தேன். நானும் அதை இதை எதையாவது சொல்லி இந்த நிச்சயத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சேன். எதுவுமே நடக்காம போயிட்டு. நீ கவலைப்படாத சத்யா, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அந்த சூர்யா உன் கழுத்துல தான் தாலி கட்டுவான்.
சூர்யா, ஏன் இப்படி பண்ண சூர்யா? என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டியே சூர்யா. உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? 15 வருஷம் நீ சொன்ன வார்த்தைக்காக இப்போ வரைக்கும் காத்துட்டு இருக்கேன் சூர்யா. எப்படி பண்ணிட்டியே சூர்யா? நீ சொன்ன வார்த்தை அவ்வளவுதானா சூர்யா?